சவுதி அரேபியா தமாம் கிழக்கு மாகாணம் திமுக அயலக அணி தேர்தல் பிரச்சாரக் கூட்டம் ஜூலை 4ஆம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக அயலக அணி கிழக்கு மாகாண அமைப்பாளர் திரு SKS Sikandar Babu தலைமையில் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தை கிழக்கு மாகாண துணை அமைப்பாளர் திரு திருச்சி குண்டு பிலால், இளைஞரணி செயலாளர் திரு அஷ்ரப்தீன், மகளிர் அணி செயலாளர் திருமதி ஃபரிதா பானு ஆகியோரின் முன்னிலைமையில் நடைபெற்றது. இதில் கழக பொறுப்பாளர்கள் திரு சிவக்குமார், திரு ஆனந்த்ராஜ், திரு ராபர்ட், திரு இம்ரான், திரு வினோத், திருமதி தௌலத், திருமதி சபர்மதி, திருமதி நிகார், அஜ்மல், சலாவுதீன், சையத் அலி, சுல்தான், அப்துல் பாசித், சவுதிவாசி ரஃபி, ஜின்னா, சிவா, கலீஃபா, அசார், நிசார், ரியாஸ், பஹத், முகமது சேத்தப்பா, பீர் முகமது, சகாயராஜ், சத்யராஜ், சோழராஜன், ராஜேஷ், சதாம், முகமது ரவூப், அகமத், மர்ஜூன், ரியாஸ் மற்றும் மாணிக்கம் என 100க்கும் மேற்பட்ட கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்துள்ளார்கள். இதில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனைகள் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழ் மக்களுக்காக அமைக்கப்பட்ட புதிய திட்டங்கள் பற்றியும் அமைப்பாளர் திரு சிக்கந்தர் பாபு அவர்கள் மக்களுக்கு விளக்கி கூறி, வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு மீண்டும் திமுகவின் சிறப்பான ஆட்சி அமைய அவர்களையும் அவர்தம் குடும்பத்தினரையும் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.